சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இருப்பது போல் சீமானும் திருமாவளவனும் ஓட்டுக்கு பிச்சை எடுப்பதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை விமர்சித்திருந்த நிலையில் இஸ்லாமியர் எதிர்ப்பை தவிர பாஜகவுக்கு வேறு என்ன கொள்கை இருக்கிறது என்று சீமான் வினவியிருக்கிறார்.
அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க, தகப்பா அப்படின்னு. என்னங்க தகப்பா? பாஷா அவங்க உங்களுக்கு அப்பா. ஓட்டு பிச்சை எடுப்பது எப்படி என்று உங்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஓட்டை எப்படி பிச்சை எடுக்கிறது உங்களுக்கு கேட்கணும். ஓட்டு பிச்சை. திருமாவளவன் போடுறார். என்ன போடுறாருங்க? மாட்டிகர், வீர வணக்கம், தியாகி. ஆனா இதை விட மோசமாக ஓட்டு பிச்சை தமிழ்நாட்டில் யாருனாலும் எடுக்க முடியாது. உங்கள்கிட்ட தான் நான் பிஹெச்டி கத்துக்கிறேன்.
நான் ஓட்டுக்காக நிக்கிறதா இருந்தா இதையெல்லாம் யோசிக்க மாட்டேன். நான் நாட்டுக்காக நிக்கிறதுனால நீ போடு போடாம போ, என் பிறவி கடமை நான் செய்வேன்னு செய்கிறேன். அப்படி சண்டை போடும்போது நீங்க வந்து ஓட்டு பிச்சை எடுக்கிறதுனா தம்பி அண்ணாமலைகிட்ட நான் அன்பா கேட்கிறேன், இஸ்லாமியர்களை எதிர்ப்பதை தவிர உங்க ஆள் மனதுல நீங்க கை வச்சு பேசுங்க. உங்க கட்சிக்கு, அதாவது ஆர் எஸ் எஸ் இயக்கத்துக்கு இஸ்லாமிய மக்களை எதிர்ப்பதை தவிர ஒரு கொள்கை கோட்பாடு இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. நானும் எங்க அண்ணனும் ஓட்ட பொறுக்கிறோம். அவர் யாரோட ஓட்ட பொறுக்க அந்த பேரணியை நடத்தினார். நாங்க ரெண்டு பேரும் இஸ்லாமிய மக்களின் ஓட்ட பொறுக்க. அதுல வெளிப்படையா சொல்றேன், என் தலைவன் மேலே ஆணையா சொல்றேன், அவங்க எனக்கு ஓட்டு போட்டதில்லை, இதுவரை போட்டதில்லை, இனி போடுவாங்களாங்க போடுவாங்களாங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். அவங்க அவங்க அஞ்சு கடமையில ஆறாவது கடமை திமுகவுக்கு போடுறதுன்னு முடிவு எடுத்துட்டு இருக்கும்போது இறை இறை தூதரே வந்து திமுகவுக்கு போடாதீங்கன்னாலும் நீங்க இறை தூதரே இல்லைன்னு என் மக்கள் சொல்லுவாங்களே ஒழிய, அது அவங்கள பொறுத்த வரைக்கும் நான்லாம் பிஜேபியின் பி டீம், அது ஏ டீம் யாருன்னு கேளுங்க. நான் பி டீமா ஏன் ஆனேன்? என் ஏ டீம் திமுகவா இருக்கிறதுனால நான் பி டீம் ஆயிட்டேன்.
தொடரும் அண்மை செய்திகளுக்கு இணைந்திருங்கள். இது news eighteen Tamil Nadu.